Hi friends, welcome to Cook with Sangeetha. So இன்றைக்கி சண்டே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா வெண்பொங்கல். அதுவும் நம்ம பொங்கல் மிக்ஸு, இன்ஸ்டன்ட் பொங்கல் மிக்ஸை வச்சு உங்களுக்கு வேணும்னா வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம். அப்படியே தள தள தளன்னு சூப்பராக இருக்கும். விசில் வரும்போதே பக்கத்து வீட்டில் கேட்டாங்க, இப்போ வாசனை தூக்குதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ செம்மையாக இருக்கும். இது மேலே வந்து கொஞ்சமாக நெய். இது செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. பாருங்கள், நம்ம இன்ஸ்டன்ட் பொங்கல் வந்து இப்போ இது 1/4 கிலோ. ஸோ இது வந்து ஒரு கப்பில் அளந்தீங்கன்னா 3.5 கப் தண்ணி, அவ்வளோதான். உப்பு, தாளிப்பு எல்லாமே அதிலே இருக்குது. சூப்பராக இருக்கும். இதோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா சீரக சம்பா அரிசியில் செஞ்சது, வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்கிறீங்க. Very very happy. எங்கள் வீட்டில் வாரத்துக்கு ஒரு 2 நாளாவது வந்து இது இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிடும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இவ்வளோண்டு சாப்பிட்டாலே போதும், அப்படியே தேவாமிர்தமாக இருக்கும். கிருஷ்ணா அம்பா, கிருஷ்ணா. ஓகே, இப்போ எனக்கு அவருக்கு கிருஷ்ணாவுக்கு ஓகே சாப்பிட்டு பார்த்துருவோமா? அப்படி நெய் மேலே அப்படியே இப்படி தட்டி விட்டுறணும். அப்போ வந்து காயாமல் இருக்கும். இவர் அப்போ நம்ம கையிலையும் வந்து இது ஒட்டாது. பொங்கல் இப்படி இருக்கணும். ஃபஸ்ட்டு நெய்யை நிறைய ஊற்றி, ஆயில் நிறைய ஊற்றி கலரிட்டோமா அது இருக்கிறதே தெரிய மாட்டேங்குது, ரொம்ப நிறையா பிடிக்குது. அதனால் நான் என்ன பண்ணுவேன், லாஸ்ட்டாக மேலே கொஞ்சம் இப்படி நெய் ஊற்றிட்டு அப்படி இப்படி எடுத்து அப்படி இப்படி குழப்பி குழப்பி சாப்பிட்டா வேறு மாதிரி இருக்கும். எனக்கு வந்து பொங்கலுக்கு சட்னி சாம்பார் சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். சட்னி மட்டுமே ரொம்ப பிடிக்கும். Oh my God, அப்படி சூப்பராக இருக்குது பாருங்க. ஒவ்வொரு வாய்க்கும் வந்து முந்திரி பருப்பு கிடைக்கும். இங்கே பாருங்களேன், ஒரு வாய்க்கு இப்போ இதில் 2 இருக்குது, இங்கே ஒன்று இங்கே ஒன்று. அம்மா கிருஷ்ணா கண்டபடி ஓட்டம். எப்பயுமே நான் சாப்பிடும்போது கிருஷ்ணாவுக்கு ஒரு ரூபா கொடுப்பேன். கிருஷ்ணாவுக்கு ரொம்ப பிடிக்கும். இது சீரக சம்பாங்கிறதுனால இப்படி வச்ச உடனே உள்ளே போகிறது மட்டும் இல்லை, ஃப்ளேவர் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வரைக்கும் யாரும் அதாவது சீரக சம்பா அரிசியில் வந்து பொங்கல் கொடுத்துருப்பாங்களான்னு தெரியல. பட் நான் மோஸ்ட்லி இப்படி பண்ணுவேன். தேவாமிர்தமாக இருக்கும். சும்மா ஏதோ சாரி அவனே மறந்துட்டேன். சும்மா ஏதோ வீடியோக்கெல்லாம் சொல்ல, நிஜமாவே இது வாங்கி இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டா உங்களுக்கு தெரியும், அவ்வளோ சூப்பராக இருக்கும். சண்டேனா இப்போ நான்வெஜ் சாப்பிட்றவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா நான்வெஜ் தானே ஸ்பெஷல். ஆனால் எங்களுக்கு வந்து சண்டேனா மோஸ்ட்லி இந்த பொங்கல் தாங்க ஸ்பெஷல். அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்படி இருக்கு கிருஷ்ணா?
நல்லா
நல்லா இருக்கா? ஓகே, எடுத்து போய் சாப்பிட்டுக்கோ.